இதுல நாங்க பாக்குறதுக்காகத்தான் நீங்க தலை சீவுறீங்க, பொட்டு வைக்கிறீங்க, பூ வைக்கிறீங்க, புடவை கட்டுறீங்க.
உன் கற்பனையில நெருப்ப வச்சு கொளுத்த இல்லைன்னா நாங்க என்ன குளிக்காம கொள்ளாம அப்படியே தெரியுமா?
ஆம்பளை பையன் ரசிக்கத்தான் பொம்பளை புள்ள அலங்காரம் பண்ணுது.
அப்படியெல்லாம் ஒண்ணும் நீங்க சொல்லாதீங்க. ஆம்பளை பையன் ரசிக்க தான் பொம்பளை பையன். ஏ நீ என் பக்கமா இல்ல அந்த பக்கமாமா மண்டப்புன?
அவர் யாரு பக்கம் இல்லை, அது பாட்டுக்கு ஒரு பக்கம் உட்காந்துருக்காப்புல.
ஆமா.
அது ஏன் உங்க பிரச்சனை? அப்ப நமக்குள்ள சண்டை வேணாம்.
ஏ எடியா ஏமல இப்பதான் ஆம்பளை பையன் தான் முக்கியம் சொல்ற. போய் ஒரு நல்ல ஆம்பளைய பார்த்து கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே.
ஐயா என்ன என்ன அப்படி பார்த்தி நினைச்சியா? சீச்சி, ஒரு ஆணுக்கு பெண் வேணும், வேணும்னு நான் ஒத்துக்கிறேன்.
பொம்பளை பிள்ளை தேவையில்லையேங்க. ஆ
ஆணுக்கு பெண் வேணும், பெண்ணுக்கு ஆண் வேணும். ரெண்டு இருந்தா தான் உலக உற்பத்தியை.
ஆ
நம்ம ரெண்டையும் சேர்ந்தா தான் அந்த உலகத்தை உற்பத்தி பண்ணலாம்.
ஆமா, இனிமே உட்காந்து நம்ம உற்பத்தி உற்பத்தி
ஏய், இங்க ஒரு மைக் செட் எடுத்துக்க, இங்க இருக்கிற மைக் செட் எடுத்துக்க, அவர்கிட்ட கேட்டுக்க.
ஆ என்னங்க ரெண்டு இருக்கு.
எர்த்து மெயின் ரெண்டு இருக்குல்லண்ணே, ரெண்டும் சேர்ந்தா தானே பல்ப் எரியும்.
இல்ல இல்ல
வெறும் மெயின் மட்டும் கொடுத்தோம்னா போட்டுன்னு பல்பு தெரிச்சு போங்க.
இல்ல, நீங்க மைக் செட் எடுத்துக்கங்க.
எர்த்தை மட்டும் வச்சோம்னாக்கா பல்பு எரியவே எரியாது.
எரியாது.
நீ எர்த்து,
ஏங்க
ம் ம்
நான் மெயின், ரெண்டையும் ஜாயின் பண்ணா பல்பு எரியும்
சூப்பரா இருக்கும்.
ம்
திகு திகுன்னு. உன்னது குண்டு பல்பு, எனது டியூப் லைட்டு.
என்ன சொல்றீங்க?
என்னங்க அப்படி சொல்றீங்க? அப்ப குண்டு பல்பு பளிச்சுன்னு எரியும், டியூப் லைட்டு கம்மியா எரியும்.
வேஸ்ட். அதுதான் தப்பு. அதுக்கு கரண்ட் வோல்டேஜ் கூட எடுத்துக்கிறோம், நம்மளுக்கு கம்மியா எடுத்துக்கிறோம்.
ஆ
நாற்பது வாட்ஸ் இருந்தா நம்ம டியூப் லைட்டு பளீர்னு எரியும்.
இல்லைன்னா எரியாது.
இப்ப நாற்பது கூட வேண்டியது எல்இடி இருபது வாட்ஸ் எரியுது.
அத சொல்லுங்க.
ம்
உங்களுக்கு பவர் கம்மியானா மண்ணெண்ணெய் விளக்கு மாதிரி உள்ள மங்கிட்டு இப்படி கிடக்கும்.
ஏ மண்ணெண்ணெய் விளக்கா இருந்தாலும் எரியுதா இல்லையா?
ஆஹ் எரியுதா?
அதுதான் பிரச்சனை.
எரியுதுன்னா அந்த எரிச்சல் அடக்கும்.
ஹலோ.
என்ன தொடவே விட மாட்டேங்கிற?
ஏ நீ எதுக்கு என்ன தொட்டு தொட்டு பேசுற?
ஆ
அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கனே பேசாம தான் இருந்த.
யாரு போட்டு அமுக்குன?
ஐயா ஐயா,
விடு விடு, அன்னைக்கு உனக்கு மூடு இருந்திருக்கு, இன்னைக்கு மூடு இல்லை போல இருக்கு.
அன்னைக்கு மூடு இருந்துச்சு. ஏயா அந்த கிழவிய போட்டு அமுக்குன நீ தானையா?
ஏயா என் மாமியா அமுக்குனது நீ தானா?
கிளவியா? ஏய், அப்ப யார் அன்னைக்கு வந்திருந்தது?
அவரோட மாமியாவதாயா கூட்டிட்டு வந்திருந்தேன்.
அவர் மாமியான உனக்கு என்ன அம்மாச்சியா?
எனக்கு அம்மாச்சி. ஆ
மூதேவி, அதாவது ரெண்டு அடி வளர்த்தியா இருந்திருக்க கூடாது. அதுவும் கரெக்டா உன் வளர்த்தியா இருக்கு.
ஆ
அது சும்மா படுக்காம உன் சால் எடுத்து பொத்தி படுத்து கிடந்துச்சு.
ஆ கையெல்லாம் நல்லா புடிச்சு விட்டுருப்பா போல.
நான் நீதான் படுத்திருக்கியாக்குன்னு நல்ல புடிச்சுதான் விட்டேன், பிடிக்காம விடுவேன்.
ஆ ஆ புடிச்சு விட்டனால உன் லட்சணத்தை பத்தி அது சொன்னுச்சு.
சரி சரி விடு.
ஏ என்ன சரி சரி விடு.
கழுட்டு முட்டையிட்ட சொல்லாதுன்னு காலில் விழுந்த முட்டை சொல்லிவிட்டான் அவனு.
அது அடிக்கடி உங்களையும் கேட்குது இப்ப.
கேக்குதா? பாத்தியா?
ஆமா கேக்குது. கையால் அமுக்க அந்த ஆள பையன் மாதிரி வேற யாராலையும் முடியாது.
சரி சரி விடு, எதையோ அமுக்கிறனா இல்லையா? ஆமா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
பழைய பேப்பர் மாதிரி.
ஏய்,
சக்கா சவந்த பழம் தேனாகி நிக்கும் பழம்
பழைய பேப்பர்னா அடுப்பு பத்த வைக்கிறதுக்காக உபயோகப்படும்.
எல்லாரும் வாங்கும் பழம் இது எனக்கு பிறந்த பழம். கையோட அம்மா. மாம்பழம் விற்கிறேங்க.
மாம்பழமா?
ஆ
அடாடாடாடாடாடாடா, மாதா ஊட்டாத சோத்தை மாங்காய் ஊட்டுறாங்க.
என்ன அப்படி சொல்லுங்க.
ஒரு துண்டு மாம்பழம் இருந்தா ஒரு சட்டி சோறு திங்கலாம். மாம்பழத்தோட மகிமை அது. ஏமா என்ன பழம் அது?
மல்கோவா.
ஹலோ,
மல்கோவா.
உங்களுக்கு பழத்தை பத்தி தெரியுமா?
மாம்பழங்கிற அப்புறம் என்ன பழம்?
பழத்தை பத்தி தெரியுமாவா?
ஆ
ஏய், நான் பழந்துன்னு கொட்டை ஓட்டாளு.
பழத்தை தின்னுபிட்டு அப்புறம் கொட்டையை கீழே தான் போடுவாங்க.
அப்புறம் ஏன் அப்படி சொன்னாங்க? எவனோ கொட்டையை முழுங்கிருப்பான் உங்களுக்கு. எக்கச்சக்கமான மாம்பழம் தின்றிருக்கேன் நான்.
என்ன சொல்றீங்க?
மல்கோவா, குதாத்தார், பங்கனப்பள்ளி, காசாலட்டு, வெள்ளாமணி, நீலாமணி, பாலாமணி, கிளிமுக்கு, எவ்வளவு மாங்காய் இருக்கு
மல்கோவா. ம் ம் ம்
ஹலோ, என்ன வெறும் டான்சர் பேரா சொல்லிட்டு இருக்கீங்க?
தெரியுமா?
அது ஓல்டு
ஏன் மாம்பழத்து பெரியா கேளு, நத்தம் பக்கம் வந்திருக்கமையா கேளியா?
இருபது வருஷத்துக்கு
எல்லா மாம்பழமும் நம்ம ஏரியால கிடைக்குமையா? தெரியாத மாதிரி.
கிளிமூக்கு.
என்ன விலை?
ஒரு மாம்பழம் ரெண்டாயிரம் ரூபான்னு விற்கிறேன். ஒரு பிள்ளைங்க வாங்கிக்க மாட்டேன்.
இந்த பயிரத்தை விற்காத திங்க தெரியாத இவெல்லாம் மாம்பழத்தை பார்த்துட்டு தூங்கிடுவியா?
ஹலோ ஹலோ, என்ன திங்க தெரியாது? மாம்பழத்தை எடுப்போம், கத்தி எடுத்து கீட்டு கீட்டா எடுத்து சாப்பிடுவோம்.
ஒண்ணு சொல்றேன் அழகேசா, நீ ஐம்பது மாம்பழம் தின்னாலும்
ஆ,
ஆ
உனக்கு நாக்குல மாம்பழ ருசி தெரியவே தெரியாது.
என்னங்க சொல்றீங்க?
ஏன்?
வெத்தலையை போட்டு போட்டு உனக்கு நாக்கு தடிச்சு போச்சு, அதனால நல்ல ருசி உனக்கு தெரியாது.
என்ன சொல்றீங்க?
நம்ம நாக்கு பதமா இருக்கும். இந்த வேற கத்தியை போட்டு அறுப்பேன் கொப்பேன்.
அப்புறம் கத்தி போட்டு அறுத்துக்காம அப்புறம் முழுங்க முடியும் மாம்பழத்தை?
ஏங்க உங்க நாக்கு பதமா இருக்கா?
உம் கத்தி படாம சாப்பிடணும்.
அப்ப அதை வச்சுதான் ஓட்டணும்.
எப்படி நான் சொல்லி தரேன் கேளு.
எப்படி?
முதல்ல மாம்பழத்தை கையில எடுக்கணும்.
சும்மா இருங்க, ஏற்கனவே அது வெறி கொண்டு போய் அரை போதையில உட்காந்துருக்கு.
விடுமா, என்னைக்காவது நான் செய்யறதா அவர் செய்யறதா கற்பனையில நினைச்சு வாழட்டும்.
ஐயோ,
லேசா ஒரு அமுக்கு அமுக்கணும், காயா பழமா
இருக்கிற நாலு எலும்பும் போக போகுது.
அப்படியே உள்ளங்கையை வச்சு அதக்கணும், கத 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 அப்படியே கரு கொல கொலன்னு ஆயிரும். அப்ப நுனியில ஒரு சின்ன கடி கடிச்சிட்டு அமுக்கிக்கிட்டே உறிஞ்சணும். அப்படியே உறிஞ்சினோம்னா ஸ்லைஸ் சாப்பிட்ட மாதிரி கொலக்கு கொலக்குன்னு போகும் உள்ளுக்கு.
கொட்டை வாய்க்குள்ள போயிடாமையா?
அது நீ தான் ரெண்டு விரல்ல தடுத்துக்கிறணும்.
அதுக்குதான் கொட்டையை அறுத்து வீசிட்டு பழத்தை சாப்பிடணுங்கிறது.
நீ கற்பனை உன்னையெல்லாம் பார்க்காத எடுவிட்டவனே, உன் புத்தி என்னைய மாதிரியே இருக்குவார். நான் எது செஞ்சாலும் மனசுல நினைச்சு பார்த்தே சொல்லுவேன், அவனும் என்னைய மாதிரியே இருக்கான்.
கற்பனை பண்றேன்.
மாமலா வைக்காத உங்க அம்மா.
ஆ அனாவசியமா எங்க அம்மா பத்தி.
பாருங்க, மரியாதையா பேசுங்க.
ஆ
அவங்க அம்மா பத்தி பேசினா எனக்கு கோவம் வரும் உள்ள.
சரிப்பா, கோச்சுக்காதப்பா.
ஓஹோ,
நம்ம மாமியாரை பத்தி நம்ம ஏன் பேசணும்?
ஏ யாருக்கு யார் யா மாமியா?
உங்க அம்மா எனக்கு மாமியா, உன்னை சேமியா மாதிரி புளிய போறேன் பாரு.
நம்ம அம்மாச்சியை பத்தி பேசிட்டு இருக்கா.
எது
மாமலா வைக்காத அம்மா, உன் பழத்தை சும்மா.
மாமா வைக்கணும்? அம்மா உன் பழக்கத்தாரிய சும்மா.
எப்பா என்னை என்னை விட்டு அளவு ஊத்தி கொண்டு போய் கோயில இறக்கிறீங்க போல இருக்கு. அது இல்லப்பா, Dance movements.
தீக்குழி எல்லாம் இறங்க மாட்டீங்களா?
இப்படி எவ்வாதுன்னு நூறு தரம் சொல்லியிருக்கேன், எனக்கு மூடு மாறி போகும். இப்படியே தவிர ஒரு நாளைக்கு இல்ல ஒரு நாள் ராக்கெட் இடம் மாறி புருட்டுன்னு அங்கிட்டு போக போகுது. இதெல்லாம் அரசியல் சகசமப்பா. ஹலோ ஹலோ, யாரா தம்பி? டே உங்களா? யாரு? என்னடா என்ன வேணும்? யாரு விரும்புறேன்?
எப்படி
உனக்கு என்னை பிடிச்சிருக்கா?
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வேகமா காதுல சொல்லுங்க,
வேலை இருக்கோ
எனக்கு வேலை இருக்கு. உங்களை மாதிரி என்ன வெட்டியாவா இருக்கேன்?
பிடிக்கும் மாப்பிள. நீ பாதி நான் பாதி கண்ணி, அருகில் நீ தூங்காது கண்ணி. நீ பாதி நான் பாதி கண்ணி, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே, நீ இல்லையே இங்கு நான் இல்லையே, உயிர் நீயே.
நீ பாடி நான் பாடி காணே,
அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. வானப்பறவை வாழ நினைத்தார் வாசல் திறக்கும் வேதம் தாங்கள். கானப்பறவை பாட நினைத்தார் கையில் விழுமே பருவ பாடல். வனக்கும் ஒன்றுக்கு ஒரு ஒன்றுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும் உன்னாலே. மெல்ல சிரிக்கும் உன் ரத்தினங்கள் அள்ளி தெளிக்கும் உன்னாலே. மெய்யானது உயிர் மெய்யானது தடையேது.
நீ பாடி நான் பாடி காணே.
அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. இடது விழியில் தூசி விழுதா, வலது விழியும் கலங்கி விழுமே. இருட்டில் கூட தெரியும் நிழல்தான் இறுதி வரைக்கும் கூட வருவே. சொர்க்கம் எதற்கும் உன் உருவிற்கும் இருக்கும் உன்னாலே. இந்த வனம்தான் என்ன என்று சொன்னாலும் அந்த வனம்தான் தன்னாலே. சுகமானது
ஒரு சுமையானது
உயிர் நீயே.
நீ பாடி நான் பாடி காணே.
அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. இங்கு நான் இல்லை,
உயிர் நீயே.
நீ பாதி நான் பாதி கண்ணே. அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. ஓகே, நன்றி நன்றி நன்றி. கல்யாணத்துக்கு நாள் குறிச்சாச்சு யா.
கல்யாணத்துக்கு நாள் குறிச்ச. ஆ ஏங்க?
ஆனா இப்ப வேணாம், சீசன் வரிசையா நாடகம் இருக்கு.
ஆமாங்க.
இந்த மாசம் சித்திரை மாசம் வேற.
ஆ
சித்திரையில கல்யாணம் பண்ணக்கூடாது. இப்ப சித்திரையில வந்து இப்ப கருத்தரிச்சதுன்னா அது ஒரு மாதிரி சாதகம் சரியில்லாம இருக்கும்.
சித்திரையில கருத்தரிச்சா ஆடியில புள்ள பிறக்கும். ஆடியில ஆம்பளை பையன் வந்து ஆகாதுன்னு சொல்லுவாங்க.
யாருக்கோ
என்னமோ யாருக்கோ, நமக்குன்னு இல்லை, பொதுவாக. அதனால கல்யாணத்தை ஐப்பசி மாசம் இருபதாம் தேதி வச்சுக்கிறோம்.
காதல் இப்ப பண்ணுவ, ஐப்பசி மாசம் கல்யாணம் தோப்பியா?
ஐப்பசி இருபது என் பிறந்த நாள்.
ஓ
பிறந்த நாள் அன்னைக்கு கல்யாணம் பண்ணுன்னு வச்சுக்கிறேன், நம்ம ராசியா இருக்கும்.
ஆ ஆ
ஆனா கல்யாணம் தான் ஐப்பசி இருபது, ஃபர்ஸ்ட் நைட்டு இன்னைக்கு.
ஆ ஏங்க ஐப்பசில கல்யாணத்தை வச்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் நைட் எப்படி நாடகத்துக்கு வந்திருக்கோம்?
நாடகம் பாட்டுக்கு நடக்கிறாங்க.
ஆ
இன்னைக்கு கரெக்டா விடிய காலம் மூணு டு நாலு பிரம்ம முகூர்த்தம்.
ஆ
ஃபர்ஸ்ட் நைட் சொல்லிக்கிறோம்.
ஏ என்ன சொல்ற?
அந்த டைம் தான் நாரதரும் வள்ளியும் தர்க்கம் கடுமையா இருக்கும்.
ஆ
நம்மளை யாரும் கவனிக்க மாட்டாங்க. ராஜபாட்டு வெளியே இருக்கிறதுக்கு தண்ணி பாட்டில் எடுத்துட்டு அந்த கடைசி போயிடுவார்.
முத்துராஜப்பா ஃபேனுக்காண்டி வந்து உட்காந்துருப்பாருல்ல,
நான் வந்துடுவேன். முத்துராஜ் உள்ள வரமாட்டாப்புல. முந்நூறு ரூபா காசு கொடுத்துருக்கேன்.
பெட்டி அலேசப்பா வந்து வெத்தலை பாக்கு போடுவாங்கல்ல,
மூணு கவலி வெத்தலை வாங்கி கொடுத்துருக்கேன். இடத்த விட்டு நகரக்கூடாதுன்னு இருக்கேன்.
மாமா மோகன்தாஸ் மாமா வந்து மிருதாங்கட்டையை வாறு பிடிப்பாங்கல்ல,
அவனை பத்தி பிரச்சனையே இல்லை. அவன் மிருதக்கட்டை வார் பிடிக்கும் போது காத்தாடி அங்கிட்ட திருப்பி வச்சுனாக்கா வார் பிடிச்ச மேனைக்கு தூங்குவேன்.
அப்பா வந்து சீன் மாத்துவாங்கல்ல ஜோதியப்பா.
சீன் ஜோதி மாற்ற மாட்டாரு.
ஏங்க
நம்ம சீன் முடிய வரைக்கும் அவர் சீனை மாற்றவே மாட்டார். நான் சிக்னல் கொடுப்பேன், சீன் முடிஞ்சு அவனதுக்கப்புறம் அவர் சீன் மாற்றுவார்.
அது வரை மாத்த மாட்டாரு.
நீ போய் ரெடியாரு, ஆமா வந்துடுவேன்.
ஆ
ஆனா ஒண்ணு, இன்னைக்கு தான் உனக்கு டெஸ்ட், பப்ளிக் எக்ஸாம் இன்னைக்கு உனக்கு.
என்னங்க என்ன டெஸ்ட் எப்படி சொல்றீங்க?
இந்த ஃபர்ஸ்ட் நைட்ல என்னுடைய காம கல்யாண